ஆவிக்குரிய வளர்ச்சி, spiritual growth day by day நமக்குள்ளே இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கணும். ஜபத்தில் கூடணும், உபவாசத்தில் கூடணும், பிரசங்கத்தில் கூடணும், கேரக்டர் ஓரியன்டாக நம்முடைய அனுபவம் கூடிக்கிட்டே இருக்கணுமே ஒழிய இப்படி இருந்தேன் இங்கே போயிட்டேன்னு சொல்லி இசிஜி ரிப்போர்ட் பார்த்துருக்கீங்களா? இப்படி ஏறும் இறங்கும், இப்படி ஏறும் இறங்கும் பார்த்துருக்கீங்க? சட சட சடன்னு மேலே போகும், டடக்குன்னு இறங்கிரும். இசிஜி இங்கெல்லாம் டாக்டர்லாம் இருக்காங்க, நம்ம பேசக்கூடாது டாக்டரை பற்றி, மருத்துவத்தை பற்றி. அந்த இசிஜி ரிப்போர்ட்லாம் பார்த்தா சர்ரு சருன்னு ஏறும், மேலே இறங்கி போயிடும். நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கை சில நேரம் சர்ருன்னு போகுது மேலே, சில நேரம் பொத்துன்னு போயிடுது. இப்படி தான் இருக்குது. ஸ்பிரிச்சுவலில் வளரணும். இந்த அமெரிக்காவில் 32 வயது உள்ள ஒரு தேவ மனிதனை கொஞ்சம் வயசில் கர்த்தர் இரத்த சாட்சியாக போயிட்டார். இன்னைக்கு அந்த அம்மா மனைவியினுடைய அந்த வீடியோ பார்த்து எனக்கெல்லாம் கண்ணே கலங்கிட்டு. அந்த அம்மா 32 இயர்ஸ் இவருக்கு, அந்த பிள்ளைக்கு சின்ன பிள்ளை, வாலிப பிள்ளை. அது சொல்லுது மேடையில் நின்றுட்டு, மன்னிக்கிறேன், என் புருஷனை சுட்டவனை நான் மன்னிக்கிறேன் அப்படிங்குது. என்ன வளர்ச்சி பாருங்க, என்ன வளர்ச்சி. மன்னிக்கிறேன். ஏன் மன்னிக்கிறேன்? இயேசு சிலுவையில் அதை செஞ்சார், அதனால நானும் செய்கிறேன். இதுதான் ஆவிக்குரிய வளர்ச்சி. வளர்ச்சின்னா என்ன? வயசு வளருது, வளர்ச்சி ஸ்பிரிச்சுவலாக வளரணும் நம்ம. இல்லை, ஆவிக்குரிய சுபாவம் வளரணும், ஜபம் வளரணும், விட்டு கொடுக்கறது வளரணும். எவ்வளோ வளர வேண்டியிருக்கு பாருங்க ஸ்பிரிச்சுவலாக நம்ம வாழ்க்கையில். காலத்தை பார்த்தா எப்படி ஆயிருக்கணுமா நீங்கள்? ஆமாம், எபிரேயர் 5ஆம் அதிகாரத்தில் பவுல் வந்து ரொம்ப வருத்தமாக சொல்கிறாரு, எப்பா காலத்தை பார்த்தா போதகர் ஆயிக்க வேண்டியிருக்கு, நீங்கள் இன்னும் மூல உபதேசத்தையே இன்னும் நான் உங்களோட பேச வேண்டியிருக்கு. கைகளை வைக்குதல், மனம் திரும்புதல், ஞானஸ்தானம், ரட்சிப்பு, நித்திய நியாய தீர்ப்பு, இதையே பேச வேண்டியிருக்கு. என்னைக்கடா நீங்கள் பூர்ணராகும்படி கடந்து போவீங்க அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறாரு. எபிரேயரில் 5 வாசிக்கிறோம். அப்போது நம்ம வாழ்க்கையில் அவன் விசுவாசத்திலேயே மோசே வளர்ந்தான் இருக்கு. அப்படின்னா வளர்ச்சி டே பை டே நமக்கு வந்துக்கிட்டே இருக்கணும். இன்னைக்கு ஒரு வேத பகுதியை நான் வைக்க விரும்புகிறேன். ஏசாயா 48:17 வாசிக்க கேட்போம். ஏசாயா 48:17.
இஸ்ரவேலின் பரிசுத்தராய் இருக்கிற
இஸ்ரவேலின் பரிசுத்தராய் இருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது,
புரோஜனமா இருக்கிறதை உனக்கு போதித்து,
உனக்கு என்ன பிரயோஜனமோ, உங்களுக்கு என்ன தேவையோ, குடும்பத்துக்கு என்ன தேவை, உங்க பிள்ளைகளுக்கு என்ன தேவை, உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு என்ன தேவை, உங்க வியாபாரத்துக்கு என்ன தேவை, உங்க சரீரத்துக்கு என்ன தேவை, உங்களுடைய குடும்ப ஃபைனான்சியல் காரியத்து புரோஜனமா என்ன தேவை, இதனால தேவன் நாம மகிமைப்பட போகுது, இதனால கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு விருத்தி வரப்போகுது, இதனால எழுப்புதல் வரப்போகுது, புரோஜனமாய் இருக்கிறத நான் உனக்கு போதிப்பேன். நீ நடக்க வேண்டிய வழியில உன்னை நடத்தி உன் தேவனாகிய கர்த்தர் நான்.
நடத்துகிற.
உன்னை நடத்த வேண்டிய வழியில நடத்துகிற உன் தேவனாகிய புரோஜனமானதை போதிக்கிறார்னா உங்களை சரியா நடத்துவார்னு அர்த்தம். உங்களுக்கு என்னென்ன எப்பப்போ தேவையோ அதை சரியா போதிப்பார். அப்படியே தேவன் நடத்தி போதிக்கிறார்னா அந்த புரோஜனமான காரியத்துல உங்களை சரியான வழியில கர்த்தர் நடத்துவார். அவர் தான் நம்முடைய ஆண்டவர். கரெக்டா ஒரு புரோஜனமா இருக்குன்னா அதுல கரெக்டா வழி நடத்துவார். நான் ரட்சிக்கப்பட்டதுக்கப்புறம், எங்கள் குடும்பம் முழுசு ரட்சிக்கப்பட்டதுக்கப்புறம், இந்து குடும்பத்தில் வந்ததுக்கப்புறம் நான் கொஞ்ச நாள் வேலை இல்லாமல் இருந்தேன். அப்போது எங்கள் அப்பா வந்து வாடா, எங்கள் அப்பா ரொம்பலாம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுன்னு சொல்ல முடியாது. ஸ்ட்ரிக்ட்டுன்னா இந்த டிசிப்ளினாக இருப்பார், கோயில் இந்த இதெல்லாம் இருப்பார், மற்றபடி ரொம்ப ஃப்ரெண்டை போல தான் ட்ரீட் பண்ணுவார். அப்போது எங்கள் அப்பா சொன்னார், நீ வருத்தெல்லாம் படாத, வேலை கிடைக்கலன்ட்டு, நான் அப்பா உன்னை கரெக்டாக ஒரு கம்பெனியில் சேர்த்து விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போது வந்து போய் சேர்ந்தேன். எனக்கு மொதல் மாதம் சம்பளம் 500 ரூபா. நான் போனேன், மொதல் நாளே ஒரு பெரிய நோட்டை கொடுத்து கோடு போட்டுட்டாங்க. தோத்துறேன், என்னடா இது, நம்மளை பிபிஏ முடிச்சுட்டு பிஓசி காலேஜில் இவ்வளோ பெரிய ஆள் நான், அப்போ அப்படி தானே தோணும், நம்மளை கோடு போட்டு விட்டாங்களே அப்படின்ட்டு. வீட்டுக்கு வந்து எங்கள் அப்பாட்ட சொன்னேன், எப்பா போன உடனே ஒரு நோட்டை கொடுத்து கோடு போட விட்டாங்கப்பா, ரொம்ப கடுப்பாயிட்டு. எங்கள் அப்பா சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, நீ அந்த கம்பெனியில் இரு தம்பி, புரோஜனமாக உனக்கு இருக்கும், உன் லைஃபுக்கு புரோஜனமாக இருக்கும், உன்னை நல்லா பழக்க வச்சு நடத்துவாங்க. எங்கள் அப்பா சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, உனக்கு புரோஜனமாக இருக்கும். கரெக்டாக அந்த கம்பெனியில் ஒரு 4 வருஷம் வேலை பார்த்தேன். எல்லாவற்றையும் நான் பார்க்கும்போது எங்கள் அப்பா அன்னைக்கு சொன்ன ஒரு வார்த்தை, இந்த கம்பெனி உனக்கு புரோஜனமாக இருக்கும். அன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனி என்னை பயிற்சிவித்த விதம், என்னை நடத்தின விதம், சிங்கிள் ஒரு ஆளாக முழு கப்பலையும் 280 கண்டெய்னரை ஸ்டஃப் பண்ணி ஒரு கப்பலையே நான் தனி ஒருவனே செய்கிறதுக்கு ஆண்டவர் எனக்கு பலனையும் கிருபையும் வழி நடத்தலும் தந்தார். எங்கள் அப்பா சொன்னது தான், ஒரு புரோஜனமாக இருக்கும். அந்த நாளில் நான் எல்லாம் தனித்தனியாக வேலை செஞ்சதுனால இன்னைக்கு வரைக்கும் எதையும் தனியாக செய்கிறதுக்கு தேவ கிருபையோட தேவன் என்னை வழி நடத்துகிறார். உங்களுக்கு கர்த்தர் புரோஜனமானதை போதிப்பார்னா அவரே உங்களை நடத்தி செல்லுகிற உங்கள் தேவனாகிய கர்த்தர். அதனால தான் சங்கீதக்காரனாகிய தாவீது 32ஆம் சங்கீதம் 8ஆம் வசனத்துல சொல்லுகிறார், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன் மேல நான் உன் கண்ணை வச்சு உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொல்லுகிறார். ஏசாயா 28ஆம் அதிகாரம் அதனுடைய 9ஆம் வசனத்துல வாசித்தா யாருக்கு அவர் போதிப்பா? நமக்கு கேள்வி ஒன்று வருது இல்லை, எனக்கு போதிப்பார்னு சொல்றீங்களே பிரதர், யாருக்கு அவர் போதிப்பார்? யாருக்கு அவர் அறிவை உணர்த்துவார்? அவர் பால் மறந்த பிள்ளைகளுக்கும் முளை மறக்கப்பட்டவர்களுக்குமே அவர் போதிக்கிறவரும் அறிவை உணர்த்துகிறவருமாய் இருக்கிறார். அப்படின்னா அப்படின்னா பால் மறந்த பிள்ளைகள் அப்படின்னு தான் இன்னைக்கு ஆரம்பத்திலே சொன்னோம். வளர்றவங்களுக்கு தான் ஸ்பிரிச்சுவலாக வளர்ந்துக்கிட்டே இருக்கிற சின்ன பிள்ளைய போல இருந்துக்கிட்டே இருந்தா உங்களுக்கு எப்படி கர்த்தர் போதித்து நடத்துவா? நீங்க இன்னும் வளரலையே, இன்னும் மாம்சம் புசிக்கிறவர்களா மாறலையே, இன்னும் பால் குடிக்கிற பிள்ளைகளாவே இருக்கீங்களாப்பா. எப்பொழுது ஈசாக்கு பால் மறந்தானோ அப்பொழுதே ஆபிரகாம் விருந்து பண்ணினான் என்று வேதம் சொல்லுகிறது. நமக்கு கர்த்தர் ஒரு பெரிய விருந்த தேவன் நமக்கு தரணும், நமக்கு ஒரு பெரிய ஃபீஸ்ட், நமக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம் வரணும்னா ஈசாக்கு பால் மறந்த போது ஆபிரகாம் விருந்து பண்ண வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில சில நேரம் ஸ்பிரிச்சுவலா வளர வளரதான் கர்த்தர் எனக்கு தேவையான போதனையை தேவன் கொடுத்து நடத்துவார். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஏசாயா 30ஆம் அதிகாரம் அதனுடைய 20ஆம் வசனத்தை வாசித்து பாருங்க. ஆண்டவர் உங்களுக்கு துன்பத்தின் அப்பத்தையும் உபத்திரவத்தின் தண்ணீரையும் கொடுத்தாலும் உங்கள் போதகர் இனி ஒருபோதும் மறைந்திருக்க மாட்டார். நீங்க வளர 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 நீங்க வளர்ந்துகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்பப்ப தேவையான போதனையை கர்த்தர் கொடுத்துட்டே இருப்பார். உங்களுடைய கண்கள் போதகரை காணும், அவருடைய போதனை ஒளிந்தே இருக்காது. சபையில வந்தாலும் உங்களுக்கு தேவையான டீச்சிங்கை கர்த்தர் தருவார். When you take the Bible and read it, நீங்க எப்பெல்லாம் வாசிக்கிறீங்களோ உடனே கர்த்தருடைய ஆவியானவர் ஏவி உங்களோட பேசுவா. இந்த நேரம் உங்களுக்கு என்ன தேவையோ உங்க கண்கள் போதகரை காணும்னா என்ன அர்த்தம்? எப்படியாவது கர்த்தருடைய வசனம் உங்களுக்கு வந்து வந்து தேவன் உங்களை வழி நடத்துகிறத போதிக்கிறத நீங்க உணர முடியும். யாத்திராகமம் 4ஆம் அதிகாரம் 11-12 வசனத்துல ஆண்டவர் அங்கே 3ஆம் அதிகாரத்துல முச்சடியில தோன்றி ஆண்டவர் மோசேட்ட சொல்லுகிறார், என் ஜனத்தின் உபத்திரவத்தை பார்த்தேன், ஆலோட்டிகளின் நிமித்தம் விடுகிற கூக்குரலை கேட்டேன், நீ போன்னு சொல்றார். ஆனா இவன் சொல்றான், நான் திக்குவாய் மந்தனாவு, திரும்பி திரும்பி அதை தான் பேசுகிறான். ஆனா 4ஆம் அதிகாரம் 11-12 வசனத்துல கர்த்தர் அவனை நோக்கி சொல்லுகிறான், மனுஷனுக்கு வாயை உண்டாக்கினவர் யார்? ஊமையினும் செவிடனையும் பார்வையுள்ளவனையும் குருடனையும் உண்டாக்கினவர் யார்? கர்த்தராகிய நான் அல்லவான்னு சொல்லிட்டு 12ஆம் வசனம் சொல்றார், அதனால் தான் நீ போ, நான் உன் வாயோட இருந்து நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன், போதிப்பேன். உங்களுக்கு கர்த்தர் போதிப்பா. எனக்கு பேச தெரியல, எனக்கு வழி நடத்த தெரியல, என் குடும்பத்தை சொல்ல முடியல, இந்த இடத்துல என்ன செய்யணும்னு தெரியல. இல்லை, நீங்க போங்க, கர்த்தர் உங்களுக்கு இந்த நாளில இந்த மாதத்துல தேவன் உங்களை நடத்த வேண்டிய வழியை உங்களுக்கு அவரே போதித்து நடத்த போகிறார்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.